My God, என்ன லெவல் சார், என்ன பண்ணிருக்கீங்க? Mind blowing, super, one of its kind.
Hi friends, இந்த வீடியோவை பார்க்க வந்த எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி நன்றி.
இன்னைக்கு நம்ம வீடியோ எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, டேரக்டர் தமிழரசன் இயக்கத்தில் அட்டகத்தி தினேஷ், ஹரிஷ் கல்யாண் ஏகப்பட்ட பேர் நடிச்சு வெளி வந்திருக்கிற லப்பர் பந்து இந்த படத்தோட ரிவ்யூ தான் நீங்கள் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு படம் பார்த்து இந்த படம் ஏன்டா முடிஞ்சுச்சு, இன்னும் கொஞ்ச நேரம் இந்த படம் ஓடிக்கலாம்னு நினச்சி ஃபீல் பண்ண படம் தான் லப்பர் பந்து. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் ஒவ்வொரு ஒரு சீனுமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இந்த படத்தோட டேரக்டர் லப்பர் பந்து படத்தோட டேரக்டர் பேர் வந்து தமிழரசன். அவருக்கு இதுதான் ஃபஸ்ட்டு படம்னா யாருமே நம்ப மாட்டாங்க. அந்த
அது கம்மினே.
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
அளவுக்கு இந்த படம் அப்படியே செதுக்கி வச்சிருக்காரு ஒவ்வொரு சீனுமே. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு சூப்பரான படமாக இருக்குது. இந்த படத்தோட கதை என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த படத்தோட கதையை சிம்பிளாக சொல்லணும்னா, கடலூர் மாவட்டத்தில் இருக்கிற ஒரு ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அட்டகத்தி தினேஷ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிரிக்கெட் பிளேயராக வந்து அவங்க ஊரில் இருக்கிற லோக்கல் டோர்னமெண்ட்டில் அதில் ஆடிட்டு இருக்காரு. அவர் தான் அவங்க ஏரியாவிலே மிகப்பெரிய பிளேயரு, செம்மையான பேட்ஸ்மேன் வேறு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா கெத்துன்னு தான் கூப்பிடுவாங்க, ரொம்ப ஒரு கெத்தான பிளேயரு.
நம்ம கெத்துதான் இருந்திருப்பாரு.
நம்ம ஊர்ல
அதே ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா ஹரிஷ் கல்யாண் அவர் வந்து அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டீமில் ஆடணும்னு ஆசை இருக்கும். ஆனால் அந்த டீம் பார்த்தீங்கன்னா அவர் சேர்த்துக்க மாட்டாங்க ஒரு சில காரணத்தினால. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஒரு வேறு வேறு டீம்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கெஸ்ட் பிளேயராக காசு கொடுத்து அந்த டீம் போய் ஆடுறது அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கெஸ்ட் பிளேயர் போய் ஆடிட்டு இருப்பார்.
நம்மால் வந்து கெஸ்ட் பிளேயரு.
ஒரு நாள் ஒரு டோர்னமெண்ட்டில் என்ன ஆகும்னா, அட்டகத்தி தினேஷ்க்கு எதிராக வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஆட வேண்டிய நிலைமை வரும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன வாக்குவாதத்தினால அவங்களுக்கு பிரச்சனை வந்துடும். அந்த பிரச்சனை எந்த அளவுக்கு போகும்னா, ஹரிஷ் கல்யாண் வந்து ஒரு பொண்ணை லவ் பண்ணுவார். அந்த பொண்ணோட அப்பா தான் நம்ம அட்டகத்தி தினேஷ். அதனால வந்து பார்த்தீங்கன்னா அவர் அந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டார். கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா ஹரிஷ் கல்யாண் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணாரா இல்லை வந்து பார்த்தீங்கன்னா அந்த டீமுக்கு அவர் ஆசைப்பட்ட டீமுக்கு ஆடினாரா இல்லையான்றதா இந்த படத்தோட சிம்பிளான கதை. அதாவது பார்த்தீங்கன்னா மாமனார் vs மருமகன் கிளாஸ் தான் இந்த படத்தோட மெயின் கதையே.
ஏ பைத்தியம், அந்த ஆள் உனக்கு அண்ணன் இல்லடா, மாமனாரு.
உண்மையிலே ஒரு நல்ல ஜாலியான படமாக இருந்துச்சு. படம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை மணி நேரம் படம், ரெண்டரை மணி நேரம் போனதே தெரில. பார்த்தீங்கன்னா மாமனார் vs மருமகன் கிளாஸ்ன்றது ரொம்ப புதுசாக இருந்துச்சு, ரொம்ப ஒரு வித்தியாசமான கதையாக இருந்துச்சு. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அட்டகத்தி தினேஷ் அந்த கெத்துன்ற கதாபாத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் சாரோட ஃபேனாக இருப்பார். இந்த ஹரிஷ் கல்யாண் வந்து அன்புன்ற ஒரு கேரக்டர் நடிச்சிருப்பார். அவர் பார்த்தீங்கன்னா விஜய் சாரோட ஃபேனாக இருப்பார். இந்த கெத்து கேரக்டர் வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஜயகாந்த் சாரோட பாட்டை தான் போடுவாங்க. அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொட்டு வச்ச தங்க கூட அந்த விஜய் சார் பழைய பாட்டு இருக்குல்ல, அந்த பாட்டு போடுவாங்க. இந்த அன்புன்ற கேரக்டர் கிரிக்கெட் ஆடும் போதெல்லாம் வந்துட்டு அந்த விஜய் சார் நடித்த பாட்டெலாம் போடுவாங்க. அதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ரெண்டு பேர்த்தோட கேரக்டருமே அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. அதுலேயும் அட்டகத்தி தினேஷ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எனக்கு வந்து ரொம்ப நல்ல ஒரு ஒரு மெச்சூர்டான ஆக்டிங் சொல்லுவாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக நடிச்சிருந்தாரு. ஃபர்ஸ்ட் வந்து படத்தோட ஆரம்பத்தில் ஒரு வந்து ஒரு யங் ஏஜில் காட்டுவாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணுக்கு அப்பாவை காட்டுவாங்க. அந்த ரெண்டு கே டிஃப்ரெண்ட் ஏஜ் கேட்டப்லையுமே வந்து ரொம்ப சூப்பராக நடிச்சிருந்தாரு. அவருக்கு ஒரு ஒய்ஃப் வருவாங்க, அவங்க எல்லாமே ரொம்ப சூப்பராக நடிச்சிருந்தாங்க. அப்புறம் ஹரிஷ் கல்யாண் அவரை பற்றி நான் சொல்லி ஆகணும். ஏன்னா வந்து அவரோட ஸ்கிரிப்ட் செலெக்ஷன் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. இதுக்கு முன்னாடி பார்க்கிங் படம் பண்ணியிருந்தாரு, அதுவுமே வந்து ரொம்ப அருமையாக இருந்துச்சு. இந்த படமுமே ரொம்ப அருமையாக இருக்குது. அவர் சூஸ் பண்ணுற படம் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ஒரு தரமான படமாக இருக்குது. கண்டிப்பாக அவர் நம்பி தேட்டருக்கு போகலான்ற ஃபீல் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அவர் கொடுக்குறாரு. அவரோட ஸ்கிரிப்ட் செலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே டாப் கிளாஸாக இருக்குது. அவரோட ஆக்டிங் வந்து இந்த படத்தில் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கிரிக்கெட் மேட்ச் ஆடும்போதும் சரி, அது எப்படின்னா தான் லவ் பண்ணுற பொண்ணோட அப்பா தான் நம்ம சட்டை போட்ட ஆள் அப்படின்னு நமக்கு தெரியும் போது பார்த்தீங்கன்னா அந்த சீன் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஹரிஷ் கல்யாண் வந்து பார்த்தீங்கன்னா பேரா ஒருத்தவங்க வருவாங்க. அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா அட்டகத்தி தினேஷ் அவரோட பொண்ணு நம்மளே சொல்ற மாதிரி அவங்களோட ஆக்டிங் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஆள் பார்க்குமே ரொம்பவே அழகாக இருந்தாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி இந்த வதந்தின்னு ஒரு வெப் சீரிஸ் வந்துச்சு, அது அவங்க நடிச்சிருப்பாங்க. அதுலேயுமே அவங்க ஆக்டிங் சூப்பராக இருக்கும். இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கொடுத்த ரோல் ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்க. படமாக ஃபுல்லாக பார்க்கும்போது ரொம்ப ஒரு ஜாலியான படமாக இருந்துச்சு. நான் முன்னாடி சொன்ன மாதிரி ரெண்டரை மணி நேரம் போனதே தெரியல, ரொம்ப அருமையான படமாக இருந்துச்சு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல படம் பார்த்த ஃபீல், ரொம்ப சூப்பரான ஒரு படம் பார்த்த ஃபீல் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கிடச்சி. படத்தில் மியூசிக்காக இருக்கட்டும், அப்புறம் எடிட்டிங்காக இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப அருமையாக இருந்துச்சு. எப்பயுமே ஸ்போர்ட்ஸை மையமாச்சு ஒரு படம் வருதுன்னா அதில் காட்ட வர மேட்ச் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் காட்டினா தான் நம்ம பார்க்குற நம்ம ஆடியன்ஸுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். யார் அந்த மேட்சை ஜெயிக்க போகிறோம் அப்படின்ற ஒரு ஃபீல் நமக்கு வரும். அந்த ஃபீல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த இவங்க காட்டின ஸ்போர்ட்ஸ்ன்றது பார்த்தீங்கன்னா நம்ம லோக்கல் டோர்னமெண்ட் கிரிக்கெட் ஆடுவாங்கல்ல, அந்த லோக்கல் டோர்னமெண்ட் தான் இந்த படத்தை காட்டியிருக்காங்க. அது அவ்வளோ அருமையாக காட்டியிருந்தாங்க. அதில் அவங்க பேசின கமெண்ட்ரியாக இருக்கட்டும், அவங்க விளையாடும்போது இதை ரெண்டு பேர் திட்டிக்கிறது, அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு யதார்த்தமாக இருந்துச்சு. மொத்தத்தில் இந்த படம் எப்படி இருக்கு கேட்டிங்கன்னா ரொம்ப ஒரு சூப்பரான படமாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் டைம் கிடச்சா தேட்டரில் இந்த படத்தை கண்டிப்பாக பாருங்கள். ஒரு அருமையான படம். உங்களுக்கே படம் முடியும் போது ஏன்டா இந்த படம் முடிச்சுன்னு கண்டிப்பாக உங்களுக்கு ஃபீல் ஆகும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான படமாக இருந்துச்சு. படத்தை பார்த்தீங்கன்னா ஜாதி மதத்தை வச்சு பெருசாக அந்த பிரச்சனை எதுவும் பேசாமல் வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிளாக முடிச்சிருந்தாங்க. அதெல்லாம் ரொம்பவே அருமையாக இருந்துச்சு. ரொம்ப வளவலா குளவலாம் எதுவுமே இழுக்காமல் எல்லாமே சிம்பிளாக நம்ம இதான் சொல்ல வந்தோம் ஏதோ சொல்லி முடிச்சிட்டோம் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக முடிச்சிருந்தாங்க. எல்லாமே ரொம்ப அருமையாக இருந்துச்சு. நீங்கள் டைம் இருந்தால் கண்டிப்பாக போய் தேட்டரில் இந்த படத்தை பாருங்கள். உங்களுக்கு செம்ம ஒர்த்தாக இருக்கும். நீங்கள் கொடுத்த காசுக்கு மேலேயே இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒர்த்தாக இருக்கும். வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. கண்டிப்பாக நீங்கள் இந்த படத்தை போய் தேட்டரில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்ச உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. கமெண்ட் பாக்ஸில் ஏதாச்சும் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.